Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரொம்ப காரசாரமான ஒரு side dish. இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் கால் கப் அளவு மட்டும் உளுந்து சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அந்த உளுந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இந்த காம்பெல்லாம் தனியாக பிரிச்சுட்டு இந்த மிளகாய் மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம ஊற வச்சு உளுந்து திரும்ப நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகா கூடவே நம்ம ஊற வச்சு எடுத்த உளுந்தும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா புளி சேர்த்துக்கோங்க. விதை நரம்பு எதுவும் இல்லாத மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துட வேண்டாம். இதை நம்ம இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை செய்கிறதுக்காக வந்து ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் கால் கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் இந்த மாதிரி இடித்த பெருங்காயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெருங்காய பொடியாக சேர்த்திங்கன்னா நல்லா கடைசியாக சேர்த்துக்கணும், முதல்ல எண்ணெயில் சேர்க்க வேண்டாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம், நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பும் சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகா உளுந்து பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஏன் தண்ணி சேர்க்காம அரைக்கணும்னு சொல்கிறேன்னா, தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அதை குக் பண்ணி எடுக்கணும். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்பவே டைம் எடுக்கும். அதனால் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு நல்லா கட்டி ஆகணும்னா நல்லா பொடி பொடியாக உதிரி உதிரியாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா ஓரளவு கலர் மாதிரி நல்லா கட்டி ஆனதும் இது கூட சேர்க்கறதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர், இது வந்து கலருக்காக மட்டும்தான். நீங்கள் சேர்க்கறதா இருந்தால் சேர்க்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அந்த மிக்ஸ் வந்து கட்டியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலரிட்டே இருங்க. நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா உதிரி உதிரியாக நம்ம ஒரு புட்டு மாவு கன்சிஸ்டன்சி இருக்குல்ல, அந்த அளவுக்கு வந்து வரணும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லாவே ட்ரை ஆகிருக்கு. நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆனதும் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லா வகையான வெரைட்டி ரைஸ்க்கும் இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.